ஒரு மனிதனுக்கு அல்லாஹூ தாலா சோதனைகளை கொடுத்து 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 அந்த நியமத்தை அவன் உணர வேண்டும் என்பதற்காக சோதனைகளை கொடுத்த பின்னால் யாருக்கு கொடுத்தான் அல்லாஹு தாலா மிகப்பெரிய மோசமானவனாக குரவான் சொல்லப்படும் கூட அல்லா என்ன செய்தான் அதை கொடுத்தான் உணரணும் அப்படி என்பதற்காக அல்லாஹு தாலா சொல்றான் அவன் பய அச்சப்படலாம் அவனுடைய உள்ளத்துல மாற்றம் ஏற்படலாம் என்பதற்காக அல்லஹு தாலா கொடுத்தான் உணராது விட்டால் சோதனை என்ற கொடுத்து கொடுத்து உனக்கு நியமத்த ஒன்று உண்டு என்பதை ஒரு மனிதன் உணராது விட்டால் மூன்றாவது ஒரு மனிதனுக்கு இறைவன் செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா நியமத்துக்கள் அளவா கொடுத்து சோதனைகளை அதிகமா கொடுத்தானே அதை விட்டு விட்டு கொடுப்பான் இன்னொரு பாவம் செய்ய வாய்ப்பு கிடைக்கும் இன்னொரு பாவம் செய்ய வாய்ப்பு கிடைக்கும் ஒரு தவறு விழுந்திருப்பீர்கள் இன்னொரு தவறு செய்ய வசதி கிடைக்கும் ஏற்கனவே ஒரு தவறுக்கு ஆயிரம் போச்சு பத்தாயிரம் கிடைக்கும் ஏற்கனவே ஒரு வட்டி எடுக்க ஒரு பத்தாயிரம் கிடைச்சிட்டு ஒரு இருபதாயிரம் என்ன செய்யும் கிடைக்கும் எல்லா சான்ஸ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும் எல்லா அடைய பாவம் இந்த நன்மை செஞ்சிட்டீங்கன்னா அவனுக்கு தான் டெய்லி சோதனை நம்ம தொழாத நம்மளுக்கு எல்லாமே கிடைக்குதுன்ற மாதிரி என்னது ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வரும் அல்ல அதை சொல்கிறான் அவர்கள் ஃபலம்மா நசுமா துக்கி அவர்களுக்கு ஞாபகப்படுத்தப்பட்டதை அவர்கள் மறந்த பொழுது அவர்களுக்கு வானம் பூமிகளுடைய ரஹமத்தை நாம் திறந்து விட்டோம் என்றாங்க எப்படி சொல்கிறான் ஃபலம்மா நசுமா துக்கி எதை அவர்கள் ஞாபகப்படுத்தப்பட்டதோ அவங்க அதெல்லாம் மறந்துட்டாங்க மறந்தவுடன் வானம் பூமி எல்லாம் திறந்து விட்டோன்றாங்களாம் ரஹமத் எல்லா பக்கத்தாலையும் கொட்டு ஏன் இதுக்கு பிறகு உங்களுக்கு இறைவன் ஞாபகமே வரக்கூடாது இதுக்கு பிறகு இறைவன் ஞாபகம் உங்களுக்கு வரக்கூடாது தண்டனைக்குரிய ஒரு வழிதான் உங்களுக்கு திறக்கணும் என்பதற்காக அல்லாஹு எல்லா ஞாபகத்தையும் திறந்து விடுவான் எந்த அளவுக்கு ஆகும் தெரியுமா அல்லாஹு தாலா ஹத்தா அஃபு எல்லாம் மீறும் என்றாலாம் உங்களுக்கு அந்த நியமத்தை எப்படி ஆகும் தெரியுமா எதை அனுபவிக்கிறது எதை விடுவது என்பது தெரிகின்ற அளவில் உங்களுக்கு நிறைய கிடைக்கும் அவ்வளவு ஒரு இடத்துல நீங்கள் இருக்கிற நேரத்தில் திடீரென பிடிப்போம் என்ற அளவுத்தல எல்லாம் மறந்துடுவீங்க அந்த நேரத்தில் இறைவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருந்தது மாறு தெரியுமா இபுனுல் ஜோசி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் அல் மசியா அதாப் ஒரு பாவம் செய்த பின்னால் இன்னொரு பாவம் உங்களுக்கு செய்வதற்கான சந்தர்ப்பமும் சூழலும் கிடைக்கிறது என்றால் இறைவன் உங்களை தண்டிக்கிறான் என்று அர்த்தம் இறைவன் உங்களை தண்டிக்கிறான் என்பது அர்த்தம் காரணம் உங்களுக்கு உங்களுக்கு வாசலை திறக்கிறான் ஒரு பாவம் செய்த பின்னால் உங்களால் நிற்க முடியாத சோதனையும் அதே பாவத்துக்கு திரும்பி போக முடியாத சூழலும் உங்களுக்கு ஏற்படுகிறது என்றால் இறைவன் உங்களுக்கு அருள்முகம் பார்க்கிறான் உங்களுக்கு இறைவன் திரும்பி வருவதற்கான அழைப்பை இறைவன் என்ன செய்கிறான் உங்களுக்கு தருகிறான் என்பது அர்த்தம் ஆனால் இன்றைக்கு எங்களுடைய நிலை என்ன இறைவன் ஒரு பாவம் செய்த பின்னால் அடுத்த பாவம் செய்வதற்கான சந்தர்ப்பத்தை என்ன செய்கிறான் கொடுக்கிறான் என்று சொன்னால் அன்புள்ள சகோதரர்கள் சில மார்க்க அறிஞர்கள் சொல்வார்கள் நான் ஒரு பாவம் தனிமையில் செய்திருப்பேன் அதனுடைய விளைவை என் வாகனத்தில் நான் காண்பேன் என் மனைவியில் நான் காண்பேன் என் பிள்ளைகளை நான் காண்பேன் என்னில் நான் காண்பேன் அப்படின்னா என்ன அந்த நாளில் எனக்கு ஒரு மாற்றம் இருக்கும் என் மனதுல ஒரு நிம்மதி இருக்காது என் வாகனத்தில் எனக்கு ஒரு திருப்தி இருக்காது ஏதோ எனக்கு மறைக்கப்பட்டது போன்ற ஒரு நிலைமை என்ன செய்யும் ஏற்படும் நான் பாவம் மன்னிப்பு தேடுவேன் என்னை விட்டு என்ன செஞ்சிடாது விலகிவிடும் அப்படி என்று சொல்கிறதை அன்புள்ள சகோதரர்களே ஆனால் நாங்க என்ன நினைக்கிறோம் பாவத்துக்கு பின்னால பாவம் செய்யறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா இறைவன் என் நன்மைக்காக வேண்டித்தான் என்னை விட்டு வச்சுட்டு நினச்சிட்டு இருக்கிறோம் நம்ம நிறைய நன்மை செஞ்சுக்கிறோம் அதனால் இறைவன் என்ன செய்ய அதுல அப்படின்னு நினைக்கிறோம் அப்படி இல்லை இறைவன் உங்களுக்கு உணர்த்தி உணர்த்தி சூழலை தந்து தந்து முடியாதது உங்களுக்கு முடியலை அதனால் இறைவன் என்ன செய்கிறான் உங்களுக்கு அருள்களை என்ன செய்கிறான் திறந்து விடுகிறான் அருளையும் அனுபவி மூழ்கனும் நீ அதில் சனஸ்ததிரிஜுவும் மின் ஹை சுலா அலமும் அதாவது அவர்களை நாம் அவர்கள் அறியாத வண்ணம் படிப்படியாக படிப்போம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஃபைதா ரா ஐதல் ரஜுலன் ஃபைதா ரா ஐத் அல்லாஹ் யோ அத் தில் அப்து அலாமா ஆ சீ ஒரு மனிதன் செய்கின்ற பாவங்களுக்கு மேலால் இறைவன் அவருக்கு சந்தர்ப்பம் கொடுத்து கொண்டே இருக்கிறான் என்றால் நிறைய அருள் கொடுக்கிறான் என்றால் முடிவெடுங்கள் இறைவன் பிடித்து கொண்டிருக்கிறான் என்று சூருலா இசலால சொல்ல சொன்னார்கள் பைதார் பைதார் ஆயித்தல்லாஹ் தி தி அப்து அலா ஆசீகி ப அலம் அன்ன ஹொஸ்து கிராஜ் பாவம் செய்ய செய்ய அவனுக்கு நிறைய வாய்ப்பு கிடைச்சுக்கன்னே போகுது அப்படின்னா நீங்க என்ன புரிஞ்சுக்கலாம் இறைவன் அவனை பிடித்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லுங்கள் அன்புள்ள சகோதரர்களை பாருங்கள் பர சூல்வாயி சலலா ஹுலை வசலம் அவர்கள் இன்றைக்கு நம்ம பார்க்குறோம் பொருளாதாரம் நம்ம வந்து மேலதிகமாக போகணும் என்பதற்காக எல்லை மீறுகிறோம் அல்லாஹ் எல்லாம் தந்திருந்தோம் உண்ண வழியை தந்திருந்தோம் அன்புள்ள சகோதரர்களே அட்டிப்படை உண்ண வசதி இல்லாமல் வீதிகளில் பிச்சை எடுக்கக்கூடியவற்றை கேளுங்க உனக்கு என்ன தேவை உச்சகட்டமாக என்ன தேவை இல்லை உண்றதுக்கும் குடிக்கிறதுக்கும் மட்டும்தான் எனக்கு தேவை வேறு எதுவும் எனக்கு தேவை இல்லை அதான் பதிலாக இருக்கும் எப்படி சாப்பிடுவதற்கு வழி இல்லாமல் குப்பை தொட்டிகள் இருந்து எடுத்து சாப்பிட்டு கட்டிக்கிறாங்களே அதை டீசென்ட் இல்லையு நினைச்சு கடைக்காரர்கள் விரட்டுகிறார்களே அந்த அந்த மனிதர்களிடத்துல கேட்டு பாருங்க உனக்கு எது உச்சகட்ட நியமத்தை சொல்லி அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா குடிப்பதற்கும் உண்ணுவதற்கும் உறங்குவதற்கும் அலமது இல்லா இல்லாத யா தாமணி வ கஃபானி வ ஆவாணி அலமது இல்லாத யா தாமணி வ சகானி வ கஃபானி வ ஆவாணி

في جسده آمنا في سربه وإنده قوت يومه فكأنما حيزت له الدنيا ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தாலா காலை பொழுதை அடைகிறான் உடல்ல ஆரோக்கியம் உடலில் ஆரோக்கியம் அது போல பாதுகாப்பான சூழல் அன்றைக்கு உண்பதற்கு உணவு இது கிடைச்சிட்டா ஒரு நாளைக்கு அவனுக்கு முழு உலகமும் கிடைச்சிட்டு சொல்லுவாங்க கண்ணமா ஹீசத் லகு துன்யா அவனுக்கு முழு உலகமும் கிடைத்துட்டு மற்ற எல்லாம் இறைவன் அவனுக்கு கொடுக்கக்கூடிய நியாமத் அருள் மேலதிகம் மற்ற எல்லாம் கிடைச்சாலும் எடுத்துக்கலனும் அதெல்லாம் மேலதிகம் ஆனால் எப்பொழுதும் பேராசை உள்ளத்தில் என்ன செஞ்சிடக்கூடாது வந்துடவே கூடாது அன்புள்ள சொகா அப்போ மூன்றாவது கட்டம் இறைவன் என்ன செய்யறான்னு சொன்னால் திறந்து விடுகிறான் திறந்து விட்டால் என்ன நடக்கும் தெரியுமா ஒரு மனிதனிடத்தில் முதலாவது எது போகும்னு நினைக்கிறீங்க மார்க்கம் தான் போகும் முதலாவது தென்றிருந்து பொருளாதாரத்தை இறைவன் தெரிந்து விட்டால் முதலாவது போவது மார்க்கம் இரண்டாவது வந்து சேர்வது மரணம் பற்றிய பயம் உலகம் போகக்கூடாது மார்க்கம் போயிடும் உலகம் போக கூடாதுன்னு அவர் அத தான் சொன்னார்கள் ஹுப் அத்துன்யா வ கராஹியத்துல் மவுத் உலகம் பற்றிய மோகம் மரணம் பற்றிய வெறுப்பு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா பள்ளிவாயில் மதீனா பள்ளிவாயில் தொழுவிக்கிற நேரத்தில் நபித்தோளர்கள் செல்வத்துக்கு செல்வத்தை செல்வம் தேவை என்று கேட்ட நேரத்தில் என்ன சொன்னாங்க ரசூ சுல்லா அலுவலம் அவர்கள் உங்களுக்கு ஒரு காலம் வரும் ரோம பாரசீகத்துடைய சொத்துக்கள் உங்களோட காலுக்கு கீழே கொட்டும் என்று சொன்னார்கள் காலுக்கு கீழ் கொட்டும் அப்படி என்று சொன்னார்கள் அந்த நேரத்தில் அன்புள்ள சகோதரர்களை ரசூலுல்லாய் சல்லாஹ் உலக செல்லம் அவர்களிடத்தில் சாபாக்கள் கேட்ட கேள்வி என்ன அனஹ்யூர் அம்தாலி கல் யோ இன்றைக்கு நாங்கள் நல்லா இருக்கிறோமா அன்றைய நாளில் இருப்போமா ரசூல்லாய் சல்லா அலுவலம் சொன்னார்கள் அன் துமுல் யோ மஹ் என்று நீங்கள் நல்லதொரு வாழ்க்கையிலே இருந்து கொண்டிருக்கிறீர்கள் ஒரு காலம் வரும் அந்த காலத்தில் பொருளாதாரம் இருக்கும் நீங்கள் ஒருவருக்கொருவர் சண்டை விடுத்து போட்டி போட்டுக் கொண்டிருப்பீர்கள் என்று அவர்கள் சொன்னார்கள் அன்புள்ள சகோதரர்களை அபுதாவுடைய சொத்துக்களை பங்கிட்டு விட்டு என்ன சொன்னாங்க ஃபக்ர லா உங்களுக்கு நான் வறுமையை பயப்படவில்லை உலகத்தை தான் நான் பயப்படுகிறேன் அன்புள்ள சகோதரர்களே சொல்லியிருக்கிறார்கள் சொத்து ஒரு நல்ல மனிதனுக்கு நியமத்தாகத்தான் அமையும் ஆனால் வருகிற நேரத்திலெல்லாம் ஒரு மோமின் அச்சத்தோடே இருப்பான் இது எப்படி என்ன கேள்வியாகுமோ என்ன மாதிரி இது அமையுமோ என்ற அச்சம் அவனுக்கு இருக்கும் அதில் நிம்மதியாகவும் திருப்தியாக என்ன செய்ய மாட்டான் இருக்க மாட்டான் ஒரு மோமின் இதுதான் மற்றவனுக்கும் ஒரு முஸ்லிமான ஒரு இஹ்லாசான பணக்காரனுக்கும் முஸ்லீம் மற்ற அல்ல ஒரு பாவியான ஒரு பணக்காரனுக்குள்ள வித்தியாசம் ரெண்டு பேர் தான் சொத்து இருக்கும் சமமாக கூட இருக்கலாம் அதிகமாக கூட இருக்கலாம் இவனது மனநிலை வேறு அவனது மனநிலை வேறு என்பதை புரிந்து கொள்ளும் இன்றைக்கு என்ன நடக்கும் முதலாவது இந்த மாதிரி அல்லாஹுத்தாலா திறந்து விட்டான் சொன்னால் முதல் நியமத் எங்களிடத்திலிருந்து போவது இஸ்லாம் என்கின்ற தான் முதல் நியாமத் என்ன போகும் இஸ்லாம் என்கின்ற நியாமத் அதுக்கு பின்னால் எங்களோட முழு நம்பிக்கையும் எதுக்கு மாறும் தெரியுமா நம்ம அடைந்திருக்கக்கூடிய அந்த வசதி வாய்ப்பு சொத்து சுகம் அதில் தான் மாறும் எதெல்லாம் இல்லாமல் இருந்த நேரத்தில் நாம் இறைவனை நம்பியிருப்போம் எதுவுமே இருந்திருக்காது யாருமே உதவுறதுக்கு வழி இருக்காது எவனுக்கு எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது அல்லாட உதவி ஒன்று மட்டும்தான் எங்களோட வாழ்க்கையில் இருந்திருக்கும் அதனால இறைவன் நிறைய தந்திருப்பான் அதுக்கு பின்னால அந்த நம்பிக்கை வந்துடும் இறைவன் போயிடும் இந்த என்ன அப்படின்னு இருப்பார்கள் அன்புள்ள சகோதரர்களே எல்லாவற்றையும் இழந்த பின்னால் அப்துல் ரஹ்மான் அந்த நபித்தோடர் கேட்டாரே என்ன கேட்டாரு உங்களுக்கு வந்து நான் என்ன செய்றேன் சொத்துல பகை தருகிறேன் மனைவியை விவாகரத்து செய்து முடித்து தருகிறேன் எல்லாம் கேட்டாரு ஒன்றுமே சொல்ல பயப்பட கூட இல்லை சிம்பிளா என்ன சொன்னார் எனக்கு மாக்கட்டை காட்டிட்டாங்க அவ்வளவுதான் இது வந்து வெறுமனே ஒரு வார்த்தை அல்ல ஒரு ஈமானுடைய வெளிப்பாடு ஒரு ஈமானுடைய வெளிப்பாடு நொந்து கொள்ள கூட இல்லை அவர்களை அவர்களை நொந்து கொள்ள கூட இல்லை எனவே அன்புள்ள சகோதரர்களே நாம் என்ன புரிந்து கொள்ளணும் என்று சொன்னால் எங்களிடமிருந்து எந்த நியமத்தும் போகலாம் எந்த நியமத்தையும் நியமத்தை எடுக்கட்டும் எடுத்து விடலாம் தீன் என்ற நியமத்தை எங்களிடமிருந்து இருந்து போனால் அதுக்கு பின்னால இந்த உலகத்துல எங்களுக்கு எல்லா விதமான ஆயுதங்கள் எல்லா விதமான வசதிகள் எல்லா விதமான பலமான ஆட்சி எல்லாம் இருந்துட்டாலும் தோல்வி நிச்சயம் தோல்வி நிச்சயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே அப்போ இது மிக முக்கியமான செய்தி இந்த இடம் மிக முக்கியமான ஒரு அம்சம் அதாவது இந்த பகுதி ஒரு இதுதான் ஒரு மனிதனை தூக்க முடியும் இதுதான் ஒரு மனிதன் என்ன செய்யலாம் எழுப்ப முடியும் அன்புள்ள சகோதர்கள் எங்களுக்கெல்லாம் தெரியும் தாத்தாரிய அந்த முகலாயர்களுடைய யுத்தம் இஸ்லாமிய சமுதாயத்தையே கலங்கடித்த யுத்தம் அதெல்லாம் பக்தாதுல அவர்கள் ஐந்து லட்சம் பேரை கொன்று குவித்து விட்டு போனார்களே அதுக்கு பின்னால எஹிப்துல்லா அணுகிறார்கள் அணுகிற நேரத்தில் மன்னர் குத்ஸ் குத்ஸ் என்ன செய்யறாரு தனக்குள்ள அவர் வந்து இஸ்லாத்துக்கு வந்தவர் அடிமையாக இருந்து விடுதலையாக இஸ்லாத்துக்கு வந்து சிற்றரச அரசை வச்சுக்கிட்டு அவருடைய ஆலோசனை கேட்கிறாரு தன்னோடு உள்ள மன்னர்கள்ட்டெல்லாம் அந்த அவதானிகள்கிட்ட அது போல உள்ள பக்கத்தில் உள்ள அமைச்சர்கள்ட்டெல்லாம் ஆலோசனை கேட்கிறாரு ஹஹிப்துக்குள்ள வர போறாரு நீங்க என்ன முடிவு அப்படின்னு எல்லா ஏரியாக்களுக்கும் எல்லா ஊர்களுக்கும் என்ன நடந்ததுன்னு பார்த்தோம் எல்லாரையும் எரிச்சிட்டாங்க பெண்களை எல்லாம் கைது செஞ்சு தண்ட பகுதிகளுக்கு கொண்டு போறாங்க மிகப்பெரிய இழிவு நம்ம சரண்டர் ஆகிருவோம் அப்படின்னு பலர் சொன்னார்கள் சொன்னார் நான் சரண்டர் ஆக மாட்டேன் என்னோடு வருகின்றவர்கள் வரட்டும் என்னோடு வருகின்றவர்கள் வரட்டும் என் உயிருக்கு மேலால் தான் எகிப்துக்குள் அவர்கள் நுழைய வேண்டும் என் உயிருக்கு மேலால் தான் நுழையணும் ஆட்சியை துச்சமாக மதிச்சாரு அன்புள்ள சகோதரர்களே அல்லாஹ் தாலா குடுத்த முதல் வெற்றி அதன் ஐஞ்சாலுத்தில் அவர்களை சந்திக்கிறார்கள் குத்துஸுக்கு அவர்களுடைய திறமை தெரிந்திருந்தது அவர்களுடைய நடைமுறை தெரிந்திருந்தது அதற்கு ஏற்ப யுத்தங்களை என்ன செய்தார் அவர்களுக்கு மத்தியில் அணுகினார் ஐன் ஜாளூத்ல அவர்களுடைய தாக்குதல் தாங்க முடியாமல் அப்படியே பின்வாங்கி ஓடுகிறார்கள் பலஸ்தீன் என்னது பின்வாங்கி ஓடுறாங்க அப்ப குத்துஸ் சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுமா அல்லாஹு ம உன் சுர் யா அல்லாஹ் உனது அடிமை குத்துசுக்கு நீ உதவி செய் இந்த இடத்தில் உன் எதிரிகளுக்கு எதிராக உதவி செய் என்று சொல்லி நம்பி என்ன செய்தார் அந்த களத்தில் இறங்கினார் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த இடத்திலிருந்து வந்தவர்களை தாத்தாரிய பிரதேசத்திலிருந்து முகல முகலாய பிரதேசத்திலிருந்து வந்து எல்லா பெரிய வல்லரசுகளும் தோற்கடிக்க முடியாமல் புகாரா பத்தி எறிந்தது எல்லாம் பத்தி எறிந்தி இஸ்லாமிய ஆட்சி தலைமையகம் பத்தி எறிந்தது எரிந்த பின்னாலே சாதாரண ஒரு சிற்றரசருடைய சுஜூத் அவர்களை திருப்பி அடிக்க வச்சு கதி கலங்கினார்கள் அன்றைக்கு முஸ்லிம் சமுதாயம் வெற்றி பெற ஆரம்பித்தது ஆரம்பித்தது சகோதரர்களை எந்த அளவுக்கு என்றால் இரண்டு விஷயம் நடந்தது ஒன்று அவர்கள் ஒதுங்கினார்கள் பலர் முஸ்லிம்கள் பலர் என்ன செய்தார்கள் முஸ்லிம்கள் ஆகினார்கள் எதனால வந்தது இஸ்லாமிய ஹிலாபத் சகோதரர் அப்ப எல்லாம் இஸ்லாம் என்ன நினைக்கிறோம் இஸ்லாமிய ஹிலாபத் இருந்தால் முஸ்லிம்களுக்கு விடுவு கிடைக்கும் உண்டு ஹிலாபத்துடைய தலைமையகத்தில் அஞ்சு லட்சம் பேரை போட்டாங்க எத்தனை பேர் ஐந்து லட்சம் பேர் அந்த அதாவது தொற்று நோய் பரவியது மழை பொழிந்தது தொற்று நோய் பரவியது பகுதாதில் இஸ்லாமிய இருந்த நேரம் அல்லாஹ் யாருக்கு உதவிய கொடுத்தா வெற்றியை கொடுத்தான் மன்னர் குத்து சாதாரண ஒரு சிற்றரசர் ஆனால் அவர் ஒரு விஷயத்தை நம்பினார் நான் இழிவடைய தயாராக இல்லை சரண்டராக தயாராக இல்லை நான் வந்து அல்லாவுடைய பாதையில் சகிதாகணும் வருகின்றவங்க வேண்டாங்க அவ்வளவுதான் நிறைய பேர் அவருக்கு பின்னால் என்ன செய்தார்கள் போனார்கள் போராடினார்கள் மரணித்தார்கள் அல்லாஹுத்தால வெற்றியை கொடுத்தான் எகிப்துக்குள்ள வர கிடைக்கவில்லை அதற்குள்ள நுழைய கிடைக்கவில்லை ஆனால் பக்தாத் முடிஞ்சு தலைமையகம் முடிந்தது அதுக்கு பின்னால் எழுச்சி பெற்றார்கள் அது வேற ஆனால் இங்க என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால் ஒரு ஆட்சி வந்தாலும் சரி பெரும் பொருளாதாரங்கள் வந்தாலும் சரி மிகப்பெரிய விஷயங்கள் கிடைத்தாலும் சரி தன்னிடத்திலிருந்து தீன் போகாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் மார்க்கம் அல்லாஹ் ரசூல் அந்த விஷயம் போகாமல் பார்த்துக்கொள்ள கொள்ள வேண்டும் அது இல்லாமல் ஒரு காலமும் ஒரு தனி மனிதனுக்கோ ஒரு ஊருக்கோ ஒரு சமூகத்துக்கு ஒரு ஆட்சிக்கோ விடிவு கிடைக்கவே கிடைக்காது சில வெற்றிகள் கிடைக்கலாம் ஆனால் இஸ்லாமிய சமுதாயத்துடைய வெற்றியாக அது நிலைக்காது இஸ்லாமிய சமுதாயத்தின் வெற்றியாக அது நிலைக்காது இந்த சமுதாயம் எழுந்தது தீனால் அல்லாஹு ரசூ சொன்னார்கள் அதாவது ஒரு காலம் வரும் இதா தபாயில் ஐநா நீங்கள் ஐநா முறையில் ஒரு வட்டி வியாபாரம் செய்து கொண்டால்

இரண்டு அடுத்ததாக அதாவது ஒரு அழைத்தும் விசரா விவசாயத்தில் நீங்க திருப்தி அடைந்து விட்டால் வ வகத்தும் அதினாவல் சொன்னால் சாட்டைகளை எடுத்து மக்களை மேய்க்க ஆரம்பித்து விட்டால் விவசாயத்தில் திருப்தி அடைந்து விட்டால் ஜிஹாத விட்டுட்டீங்கன்னு சொன்னால் செல்ல பொல்லாஹ் அலைக்கும் துல் உங்களுக்கு ஒரு அதாவது இழிவு வரும் நீங்கள் மார்க்கத்துக்கு திரும்பி நுழைகின்ற வரைக்கும் எல்லாம் எடுக்கவே மாட்டான் என்று சொல்சாலால் செஞ்சுனாங்க லயன்ஜியா லாயன்ஸியா உத்தா தர்ஜியோ இல்லா தீனிக்கும் மார்க்கத்துக்கு திரும்பி வரணும் இல்லைண்டா எடுக்க மாட்டார்கள் அதனால தான் ரசூல்லாய் சலாலி சலம் சொன்னார்கள் உம்மதி உம்மத்து மர்ஹூமா அதாபு ஹாஃபித் துன்யா ஒரு ரஹ்மத்து ஹாஃபில் ஆஹ்ரா என் சமுதாயம் ரஹமத்து செய்யப்பட்ட சமுதாயம் என் சமுதாயம் ரஹமத்து செய்யப்பட்ட சமுதாயம் அதனுடைய அதாபு இந்த உலகத்தில் அதனுடைய ரஹமத்து மறுமையில் என்று ரசூலாய் சலாலி சலம் அவர்கள் சொன்னார்கள் ஆனால் இந்த உலகத்தில் அன்புள்ள சகோதரர்களே இறைவனுக்கு மிகவும் விருப்பமான சமுதாயம் முஸ்லீம் சமுதாயம் இறைவனுக்கு மிகவும் நெருக்கமான சமுதாயம் முஸ்லீம் சமுதாயம் காரணம் அவனை மட்டும் வணங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு சமுதாயம் அவனுடைய தூதரை நம்பி பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு சமுதாயம் இது இருந்தும் இறைவன் இப்பொழுது சோதனை தந்து கொண்டிருக்கிறான் என்றால் எதுக்காக தெரியுமா மார்க்கத்தின் பக்கம் திரும்புகிறீர்களா என்று பார்க்கத்தான் எனவே மிகப்பெரிய நியமத்து அத்மம் து அழைக்கும் நியமதி எனது தீனை உங்களுக்கு நான் நியமத்தை பூர்த்தி செய்து விட்டேன் நல்லா மார்க்கத்தை சொல்றானே அதான் பெரிய நியமத் அந்த நியமத்தின் பக்கம் நம்ம திரும்புகிறோமா அந்த ஒரு நாளை தான் இறைவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான் அடுத்த தன்புள்ள சகோதரர் இன்னொன்றையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹு தாலா இந்த சமுதாயத்துடைய விடிவுக்காகவும் இந்த சமுதாயத்துடைய தீனுடைய வெற்றிக்காகவும் உலகத்தில் கோடான கோடி பேர் போராடலாம் யாரும் முன்னிலையில் நிற்கலாம் ஆனால் போராடிய எல்லோரையும் அல்ல வெற்றி பாதையில் தேர்ந்தெடுக்க மாட்டான் வெற்றி வருகிற நேரத்தில் எங்கேயோ ஒரு மூளையில் உள்ள இளைஞருடைய கையில் ஒரு கொடி இருக்கும் அவ்வளோதான் கண்டே இருக்க மாட்டோம் நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும் நம்ம எல்லாம் சமுதாயத்துக்கு பாடுபடணும் வைங்க உலகமே பாடுபடுகிறது எல்லாருமே பாடுபடுகிறார்கள் வைங்க நம்ம நினைக்க கூடாது இவர்களால் தான் வெற்றியும் கிடைக்க மாட்டேன் வெற்றி நேரத்தில் இறைவன் யாரை தேர்ந்தெடுப்பான் எங்கேயோ ஒரு மூளையில் இந்த சமுதாயத்திற்காக இஹலாசாக உழைத்து கொண்டிருந்த ஒருவர் அடையாளப்படுத்தப்படாமல் இருக்கலாம் அல்லா கொண்டு வந்து வைப்பான் அந்த நேரத்தில் அல்லா என்ன செய்வான் அவரைத்தான் முன்னால கொண்டு வந்து வைப்பான் அல்லாஹூத்தால தன் வெற்றிக்காக சிலரை என்ன செய்வான் தேர்வு செய்வான் எத்தனையோ நபித்தோழர்கள் இருக்க ஜுலை என்ற நபித்தோழர் எங்களுடைய செய்திக்கு வந்தது என்ன எத்தனையோ நபித்தோடர் இருக்க எங்களை இந்த சமுதாயம் பேச காரணம் என்ன அல்லாஹு ரபுல் இறுதி நேரத்தில் யாரை தெரிவு செய்வான்னு சொல்ல முடியாது எனவே அன்புள்ள சகோதரர்களே நாங்கள் எப்பொழுதும் எந்த நியாமத்தாக இருந்தாலும் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அதே போன்று நாம் கணக்கெடுக்காமல் அல்லது நாம் உணராமல் இருக்கக்கூடிய நியாமத்துக்களை தேடி உணர வேண்டும் நாம் உணராமல் இருப்பதனால் இறைவன் சோதனைகளை தருவான் சோதனைகளின் பொழுது எங்களை அடையாளம் கண்டுகொள்ளும் எங்களை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் தவறுகளின் பொழுது உடனே மீண்டு கொள்ள வேண்டும் நான்காவது எங்களுக்கு கூடுதலாக உலகத்தை இறைவன் தந்து கொள்கிறானா மார்க்கத்தின் பக்கமே அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் மார்க்கத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் ஒரு இடத்தில் இறைவன் சோதனை தருவான் மார்க்கமா உலகமான ரெண்டு மூணு சோதனைகளை தருவான் அப்ப எனக்கு மார்க்கம் தான் என்று நிலையுங்கள் உலகமும் மார்க்கமும் சேர்ந்து கிடைக்கும் உலகம் உலகம்தான்னு நினைச்சீங்கடா உலகமும் மார்க்கமும் சேர்ந்து போகும் ரெண்டும் சேர்ந்து போகும் அல்லாஹ்ரபுல் ஆலமீன் நியாமத்தை சிறந்த முறையில் புரிந்து என் வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கக்கூடிய தவறுகளை உணர்ந்து சோதனைகள் இப்பொழுது எம்மை அடையாளம் கண்டு சிறந்த முறையில் இந்த தீனை பாதுகாத்து கடைபிடித்து வாழக்கூடிய மக்களாக எம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக ஆதாமா இந்திமோ இந்த அல்லாஹ் வா கூல ஹவுலி ஹாதா வசப் புருல்லாஹ அலி வளக்கும் அஸ்ஸாமு அலைக்கும் ஒரு அஹ்மதுல்லாஹி